வணக்கம். சேதுபதி பாண்டியர் உறவின்முறை நலச்சங்கம் மறவர் நல அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் முத்துக்குமார் தேவர், திருநெல்வேலி. இந்த கல்யாணசுந்தரம் என்ற நபர் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை தவறாக சித்தரித்து சில மீட்டிங்கில் நிறைய இடத்துல பேசி வரதான் அந்த காணொலி மூலமாக நிறைய தேவேந்திர குல மீடியாவில் நிறைய பார்த்தேன். இந்த கல்யாண சுந்தரத்துக்கு தக்க பதிலடி கொடுக்கணுன்னு தான் அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். உன்ன மாதிரி வாயை வச்சு பொழப்பு நடத்தலை, சரியா? தேசிய தலைவரே நீ தவறாக எல்லா இடத்துலையும் பேசிட்டு வர்ற, உனக்கு வந்து இதை நிறுத்திக்கொள்ளு, சரியா? எச்சரிக்கிறேன் இந்த காணொலி வாயிலாக. அதே மாதிரி வந்து என்னென்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 32 கிராமத்தை எழுதி வைக்கலை அப்படின்னு நீ சொல்கிற. உனக்கு எந்த ஆதாரத்தோட நீ அடிப்படையில் சொல்கிறன்னு எனக்கு தெரியல. 32 கிராமத்தை அவர் எழுதி வச்சு எல்லா இடத்துலையும் அந்த மக்கள் வந்து தேவேந்திர குல மக்கள், பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து அதை பயன்பெற்று வருகிறார்கள், சரியா? அது உனக்கு தெரியுமான்னு தெரியாதுன்னு தெரில. இரு சமுதாயத்திற்கிடையே பிளவை ஏற்படுத்தணும்னு நிறைய மீட்டிங் போட்டு எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கிற, சரியா? இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு போயில நீ முத்துராமலிங்க தேவரை பற்றி தவறாக பேசின அன்னைக்கே நான் வந்து மீடியாவில் சுட்டி காட்டினேன். சில தலைவர்கள்லாம் உனக்கு இணக்கமாக தேவர் சமுதாயத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிற, சரியா? நம்ம கேசி திருமாறன்ஜி அவர்கள் கூட நிறைய இடத்துல பசும்பொன் ஐயாவை பற்றி நிறைய பேசியிருக்காரு. அதே மாதிரி ஏன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து தேவர் கூட்டு போல அப்படின்னு நீ சொல்கிற, எந்த ஆதாரத்தோட நீ சொல்கிறன்னு எனக்கு தெரியல, சரியா? அதுக்குள்ள ஆவணத்தை கூட திருமாறன்ஜி நிறைய இடத்துல பேசியிருக்காரு, சரியா? இரு சமூகத்துக்கிடையே நீ பிளவு இதே வேலையில பிளவை ஏற்படுத்தணும்னு நினச்சேன்னா தென் மாவட்டத்தில் நீ எங்கேயும் நுழைய முடியாது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பாண்டியர் வாழ்க்கை வரலாறு, அந்த வாழ்க்கை வரலாறு பாண்டியர் நான் தான் அப்படின்னு சொல்கிற, உனக்கு எங்கே ஆதாரம் இருக்குன்னு கேட்குற. நிறைய இடத்துல எங்கள் மீடியாக்கள்லேயே உன்னை கூடுறாங்க, நீ எங்கேயுமே வர மாட்டேங்க. கேட்டால் நாங்கள் வரமாட்டாங்க அப்படின்னு நீ சொல்கிற. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எந்த இங்கே நாங்கள் 1800 வருடம் பாரம்பரியம் உள்ள சிங்கியம்பட்டி ஜமீன், அதே மாதிரி ஊர்காட்டு ஜமீன், இதே மாதிரி சுற்று வட்டார நிறைய ஜமீன் இருக்குது. நாங்கள் பாளையங்களாக வாழ்ந்திருக்கிறோம். மறவர் பாண்டியர் வம்சத்தில் தான் வாழ்ந்திருக்கிறோம். அதே மாதிரி நெக்கட்டான் செவல் புலித்தேவர் அவர் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா? நீ படிச்சிருக்கியான்னு தெரியல. தற்குறி மாதிரி நிறைய இடத்துல நீ பேசிட்டு வர்ற, மரியாதை இல்லாமல் பேசுகிற.
கேட்டால் நான் வந்து ரெண்டு சமூகத்துக்கு இணக்கமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை தொடர்ந்து வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்கிற. ஒரு தலைவரை பேசுறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் நீ பேசுற. உனக்கு என்ன அருகதை இருக்கு பேசுறதுக்கு? நீ எதை வச்சுட்டு பேசுற? உனக்கு என்ன வாழ்க்கை வரலாறு வேணும்? நீ அம்பாசமுத்திரம் சிங்கம்பட்டிக்கு வா, நாங்கள் எப்படி பாண்டியராக வாழ்ந்துருக்குறோம் எல்லா ஆதாரங்களையும் உனக்கு நான் எடுத்து தரேன். சிங்கம்பட்டி சாமின்னு எப்படி வாழ்ந்து வந்திருக்காங்க, எப்படி வாழ்க்கை வரலாறு இருக்குது, எல்லாத்தையும் நான் வந்து உனக்கு எடுத்து கொடுக்குறேன். தயாராகவும் நான் இருக்கிறேன். நீ எந்த இடத்துல மீட்டிங் போடுப்பா, நாங்களும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 10 நபர்கள் நாங்கள் வந்து கலந்துக்கிறோம். பாண்டியர்னு வாழ்க்கை ஒரு பிசுறு கூட இல்லைங்கிற எல்லா இதுவுமே எங்களுக்கு இருக்குது. சரியா? நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா அந்த சாக்கடை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நிறைய இடத்துல நான் உன் காணொலியை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்போ சருமைய காலமாக வந்து நீ ஒரு இந்த இதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் நிறைய இடத்துல அவனை பார்த்து அதை இது பண்ணிட்டு தான் இருக்கேன். இதை வந்து நீ நிறுத்திக்கோ, இல்லைன்னா வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பயக்கும் வழியை தான் நீ எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்க. இந்த காணொலி வாயிலாக உனக்கு எச்சரிக்கை விடுறேன். அதே மாதிரி இந்த சீமானை பற்றி நீ சொல்லியிருந்த, சீமானை வந்து பாண்டியர் தான் பள்ளர் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லியிருந்தேன். சீமானை வந்து எந்த இடத்துக்கு போகிறாப்புலையோ அந்த இடத்துக்கு சாதகமாக நிறைய இடத்துல பேசிட்டு வந்துடுவார். அதே மாதிரி தான் அந்த அங்கேயும் பேசிட்டு வந்திருக்காரு. உங்கள் ஆள் இந்த செந்தில் மல்லர் அப்படின்னு ஒரு உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்னு கூறிக்கொண்டு அவரும் தேவர் சமுதாயத்தை தொடர்ந்து எல்லா மீடியாக்களையும் தவறாக சித்தரித்து பேசுவது, பாண்டியர் வரலாறுகளை தவறாக பேசுவது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இப்போ சீமான் கூட கொஞ்சம் அந்த அவருக்கு கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறதுனால நான் கேள்விப்பட்டேன். அது வந்து அது சீமானுக்கு வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு தற்கூரி மாதிரி சீமான் வந்து பேசிட்டு வந்துடுவாப்புல. இதே வேலையை தான் சீமான் செஞ்சிருக்காரு. இப்போ இந்த தேவர் ஜெயந்தி கூட நிறைய ஆட்களை கூப்பிட்டுட்டு அடிக்கல்ல கூட்டுலாம் நிறைய வந்தார். அந்த மாதிரிலாம் வந்து தேவரையா வணங்கிட்டு போனால் இன்னைக்கு கட்சி வந்து ஒவ்வொரு ஆட்களாக அவங்க கட்சியிலேருந்து விலகிட்டு இருக்காங்க. என்றைக்குமே தேவர் சமுதாயத்தை யார் பகைச்சாலும் வாழ முடியாது. அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி இது எல்லாத்தையும் நீங்கள் நிறுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த தேவேந்திர குல மேலே மீடியாக்கள் நிறைய பேர் வச்சிருக்கீங்க. இந்த பாண்டியர் மீடியா, மூவேந்தர் மீடியா, தொடர்ந்து தேவர் சமுதாயத்தை தாக்குதல் விதமாக நீங்கள் அந்த மீடியா வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கிடுங்க. உங்க உங்க ஒவ்வொரு மேலேயும் வழக்கு தொடரப்படும். தேசிய தலைவரை சிறுமைப்படுத்தி பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இமானுவேல் புத்தரா இருந்துட்டுனா எங்க சித்தரை பத்தி நீங்க தவறா பேசக்கூடாது. இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை லாஸ்ட்டு. நான் இது இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். முத்துக்குமார் தேவர்.